அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு எல்லாரும் கதை கேட்க ஆர்வமாக தயாராக இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்? எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க கதை தான். என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆமாம், ஆயிரத்தி ஓரு அரேபிய இரவு கதைகள். இதற்கான முன்னோடி கதையை நம்ம கேட்டுட்டோம். அதனால் இப்போ குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக தயாராக இருப்பீங்க, எப்போ இந்த கதை ஒவ்வொன்றும் வரப்போகுதுன்னு. இன்னைக்கு முதல்ல நம்ம என்ன கதை கேட்கலாம்? அலாவுதீனும் அற்புத விளக்கும். அது என்ன அற்புத விளக்கு? விளக்குன்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைப்போம். ஆனால் அற்புத விளக்கு அப்படின்னா அதற்குன்னு சில மந்திர தந்திர சக்திகள் இருக்கும். அதனால தான் அதற்கு அற்புத விளக்குன்னு பேர். அப்போது இந்த அலாவுதீனுக்கும் அற்புத விளக்குக்கும் என்ன சம்பந்தம்? அந்த அற்புத விளக்குனால அலாவுதீனுக்கு என்ன கிடச்சிது அப்படின்னு கேட்கலாமா நம்ம? இப்போ கதைக்கு போகலாமா? எல்லோரும் கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இது வந்து அரேபிய நாட்டில் நடக்கிற ஒரு கதை. ஏன்னா இது அரேபிய இரவு கதைகள். அரேபிய நாட்டில் இரவு நேரத்தில் அந்த பொண்ணு சொன்னா அப்படின்னு தான் வருது. அப்போது அரேபிய நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அரேபிய நாட்டில் ஒரு சின்ன நகரத்தில் அலாவுதீன் அப்படின்னு ஒரு குட்டி பையன் வாழ்ந்து வந்தான். அவன் அவங்க அம்மா அப்பாவோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். அந்த பையனோட அப்பா என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தையல் வியாபாரி, துணியை தச்சு கொடுக்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருமே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அலாவுதீனுக்கு சின்ன வயசாக இருக்கும்போதே அவர் இறந்து போயிடுறாரு. அப்போது அதனால் அவங்க குடும்பம் ரொம்ப வறுமையில் வாடுது. அவங்க குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்னு தெரியலை. அவங்க அம்மா அக்கம் பக்கத்து வீடுகளில் வேலை பார்த்து அதில் வர்ற வருமானத்தில் தான் வீட்டை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அலாவுதீனும் சின்ன பையன், விவரம் தெரியாத பையன், விளையாட்டு பையன். ஆனாலும் அவனுக்கு அப்பாவுடைய இழப்பு ரொம்பவே ஒரு துயரத்தை கொடுத்துச்சு. அம்மா கஷ்டப்படுறத பார்த்துட்டு அம்மாவுக்கு ஏதாவது நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு அவனால் முடிஞ்ச உதவியை பண்ணிகிட்டு இருந்தான். அவன் வந்து அம்மாவுக்கு ஏற்ற பாசமான பையன், மரியாதையான பையன், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடிய பையன். ஆனால் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அந்த வயசுனால் அவன் விளையாட்டுத்தனமாக இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒருத்தர் வராரு. என்னன்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்கள் அப்பாவுடைய தூரத்து சொந்தக்காரர். உங்கள் அப்பா இறந்தப்போ நான் இங்கே ஊரில் இல்லை, ரொம்ப முன்னாடியே நான் இந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டேன், என்னால் அந்த சமயத்தில் வர முடியல, இப்போ தான் நான் வந்தேன், இதை கேள்விப்பட்டு உங்களை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அலாவுதீனுடைய அம்மாவும் இவங்க நம்ம கணவருடைய தூரத்து சொந்தம்தான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்ககிட்ட பேசுகிறாங்க. அவர் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு செலவுக்கு காசும் கொடுத்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறதா இருக்கேன், அதுக்கு எனக்கு ஒத்தாசைக்கு ஒரு சின்ன பையன் தேவை, நீங்களோ கஷ்டப்படுறீங்க, அதனால் உங்கள் பையனை என் கூட அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு வியாபாரத்துக்கு உதவியாக இருக்கும், உங்களுக்கும் உங்கள் குடும்ப கஷ்டத்துக்கு செலவுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்னு அலாவுதீனுடைய அம்மாவும் நம்மளுடைய கணவருடைய சொந்தக்காரர்னு நம்பி அலாவுதீனை அவங்களோட அனுப்பி வைக்கிறாங்க. நீங்கள் அலாவுதீன், நீ இவரோட கூட போ, அவர் என்ன சொல்கிறாரோ அந்த மாதிரி கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சரின்னா அலாவுதீனும் அவர் கூட போகிறான். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அலாவுதீனை கூட்டிகிட்டு போகிறாரு. பாலைவனத்தில் கொஞ்சம் தூரம் ஒட்டகத்தில் போகிறாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாங்க. அப்புறம் ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்குது. அங்கே அங்கே ஒரு பெரிய குகை மாதிரி இருக்குது. அங்கே போனதும் இவர் வந்து ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்கிறார். அப்போது அந்த குகையோடைய வாசல் திறக்குது. திறந்த உடனே அவர் என்ன சொல்கிறாரு அலாவுதீன் கிட்ட, அலாவுதீன் நீ உள்ளே போனேன்னா உள்ளுக்குள்ளே நிறையா காசு பணம் எல்லாம் இருக்கும், வைரம் வைடூரியம் மாணிக்கம் முத்து அந்த மாதிரி அந்த புதையல் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துட்டு அதோடவே கூட அங்கே ஒரு பழைய விளக்கும் இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவனை அனுப்புறதுக்கு முன்னாடி அவர் அவன் கையில் ஒரு மோதிரத்தை போட்டு விடுறாரு. இந்த மோதிரம் உனக்கு ஆபத்து காலத்தில் உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ அலாவுதீன் கேட்குறான், நீங்களும் என் கூட வரலாமே அப்படின்னு. இல்லை இல்லை, என்னால் வந்து வர முடியாது, இங்கே வந்து நீ உள்ளே போயிட்டு வா, நான் உனக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அலாவுதீனை உள்ளே அனுப்புகிறார். அலாவுதீனும் சரின்னு உள்ளே இறங்கி போய் அவர் சொன்ன மாதிரி பார்க்குறான். அங்கே நிறையா மரங்கள்லாம் இருக்குது. அப்போது ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு பழமாக இருக்குது. அப்போது ஒரு பழத்தை அவன் பறிக்கிறான். பறித்தா அது வந்து வைரமாக மாறிடுது. அப்புறம் இன்னொரு மரத்தில் இன்னொரு மரம் இன்னொரு பழம் இருக்குது, அதை பறிக்கிறான். அது பார்த்தா முத்தாக மாறிடுது. அந்த மாதிரி அங்கே பார்க்க பார்க்க ஒன்று ஒன்றும் அதிசயமாக இருந்துச்சு. அந்த மாதிரி அவன் ஒரு ஒன்றா பறித்து அவங்க பை நிறையா வைரம், வைடூரியம், மாணிக்கம், முத்து இப்படி நிறையா எடுத்துக்கிறான். அப்புறம் உள்ளே போனதுக்கப்புறமா அவர் சொன்ன அந்த விளக்க பார்க்குறான். சரின்னு அந்த விளக்கையும் எடுத்து வச்சுக்கிறான். அவனால் தூக்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியில் வர்றான். அப்போ வெளியே வரும்போது குகைக்கு வெளியில் வர்றதுக்கு இந்த எல்லாத்தையும் அவர் ஒன்று ஒன்றா வாங்கிக்கிறாரு. அவனை வந்து வெளியே வர்றதுக்கு உதவி பண்ண சொன்னால், நீ உன்னுடைய பொருளெல்லாம் கொடு, அதுக்கப்புறமா நீ வெளியே வா அப்படின்னு. எனக்கு முதல்ல வெளியே வர்றதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க, நான் அப்புறம் இதை எடுத்து தரேன் அப்படின்னா, இல்லை இல்லை நீ முதல்ல உன் கையில் வச்சுருக்க விளக்கா கொடு அப்படின்னு அவர் கேட்குறாரு. என்னை வெளியே வர்றதுக்கு உதவி பண்ணுங்க, நான் அப்புறம் தரேன்னு. இப்படி அவங்களுக்குள்ள வாக்குவாதமாகுது. அவரும் வந்து அவனை வெளியே கூப்பிட்டு வர மாதிரி தெரியல. இவனை இவனாலேயும் வந்து இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போக முடியல. அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, அவர் நீ உள்ளேயே இரு அப்படின்னு சொல்லி அந்த குகையனுடைய கா கல்லை வச்சு மூடிடுறாரு வாயில். அப்போ வந்து குகை வந்து மூடினதும் இருட்டாயிருது. அலாவுதீனுக்கு பயமாயிருது. அவன் வந்து ஒரு சின்ன பையன், ஒருத்தரை நம்பி வந்திருக்கான். அப்போ இந்த மாதிரி உள்ள குகைக்குள்ளே வச்சு சாத்தும் போது இருட்டானதும் பயத்தில் அவன் அழுக ஆரம்பிச்சிடுறான், என்ன அது இப்படி பண்ணிட்டார் அப்படின்ட்டு. அப்போது அவனுக்கு ஒரே சோகமாக, அது ஐயோ அம்மாவை விட்டுட்டு நம்ம வந்துட்டோமே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ வந்து இந்த வெளியில் பூட்டிட்டு போனவன் பார்த்தா யாருன்னா, அவன் வந்து நிஜமாவே அவனுடைய அப்பாவினுடைய உறவுக்காரர் கிடையாது. அவன் வந்து ஒரு மந்திரவாதி. அந்த மந்திரவாதி அந்த குகைக்குள்ளே இருக்க விளக்குக்காக தான் அலாவுதீனை வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ளே போய் எடுக்க சொல்லியிருக்கான். இப்போ அவன் விளக்க தரலை அப்படிங்கவும் கோவத்தில் அந்த குகையை மூடிட்டு போயிட்டான். இப்போ அந்த மந்திரவாதி அலாவுதீனை குகைக்குள்ளே வச்சு அடைச்சிட்டு போயிட்டாரா, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அழுதுகிட்டே இருக்கும்போது அலாவுதீனுக்கு திடீர்னு அவன் கையில் போட்டிருக்க மோதிரத்தை பற்றி ஞாபகம் வந்துச்சு. அவர் ஆபத்து காலத்தில் இது உதவும்னு சொன்னாரே அப்படின்ட்டு அந்த மோதிரத்தை தொட்டுட்டு, நான் எப்படியாவது எங்கள் அம்மா கிட்ட போயிடணும், எங்கள் அம்மா கிட்ட என்னைய கொண்டுட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். என்ன ஒரு ஆச்சரியம், அவன் அந்த மோதிரத்தை தொட்டுட்டு அப்படி நினச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா முன்னாடி போய் நிற்கிறான். அவனால் நம்பவே முடியல. அப்போ அவங்க அம்மாவும் வந்துட்டு, என்னாச்சு இத்தனை நாள் ஆச்சு, நீ வந்து எங்கே போன என்ன அப்படின்னு கேட்கும்போது அப்போ அலாவுதீன் சொல்கிறான், அம்மா நம்ம வந்து கூட்டிகிட்டு போனது வந்து நம்ம அப்பாவுடைய உறவுக்காரரில் அவர் நான் இந்த மாதிரி குகைக்குள்ளே வந்து வச்சு அடைச்சிட்டு வந்துட்டாரு அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறான்.
அப்போ தான் அவங்க அம்மாவுக்கு பயம் அதிகமாகுது. சரி சரி பரவாயில்ல, இப்பயாவது நீ வந்தியே, அதுவே எனக்கு போதும், நீ வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த விளக்கை தான் அவர் என்னைய போய் எடுத்துகிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கை காட்டுறான் அலாவுதீன். அந்த விளக்கை பார்த்ததும் அவங்க அம்மா சொல்கிறாங்க, இது ரொம்ப பழைய விளக்கா இருக்குது, இதை நீ அப்புறமா சுத்தம் செஞ்சு வை, நம்ம சந்தையில் போய் விற்று காசாக்குனாலாவது நம்ம வீட்டு செலவுக்கு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்ன மாதிரியே அவன் ஒரு துணியை எடுத்து அந்த விளக்கு மேலே இருக்க தூசியெல்லாம் தொடச்சி நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணுறான். அப்போது அந்த விளக்கை தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அந்த விளக்குலேருந்து புகையாக வருது. அப்போ பார்த்தா அந்த புகையிலேருந்து ஒரு பெரிய பூதம் அலாவுதீன் கண்ணு முன்னாடி வருது. முதல்ல பார்த்த உடனே அலாவுதீனுக்கு பயமாயிருது, என்னது விளக்க தேய்ச்சா அதுக்குள்ளேருந்து பூதம் வருதே அப்படின்னு. அப்போ அவன் பயந்துருக்கிறத பார்த்த உடனே அந்த பூதம் சொல்லுது, எஜமானரே பயப்படாதீங்க, நான் வந்து இத்தனை நாளாக இந்த விளக்குக்குள்ளே அடப்பட்டிருந்தேன், நீங்கள் வந்து இதை தேய்ச்சி எனக்கு விடுதலை பண்ணிட்டீங்க, என்னை விடுவிச்சதுனால நீங்கள் தான் என்னுடைய எஜமான், இந்த விளக்கு யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு நான் அடிமை, அவங்க சொல்லக்கூடிய கட்டளைகளெல்லாம் நான் வந்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பூதம் சொல்லுது. அப்போ இதை கேட்ட உடனே அலாவுதீனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நம்பவே முடியல. அப்போ அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறான், அம்மா இந்த மாதிரி நீங்கள் சுத்தம் செய்ய சொன்னீங்கன்னு நான் விளக்க தேய்ச்சேன், பார்த்தா அதுலேருந்து பூதம் வந்துடுச்சு அப்படின்னு. அப்போ அவங்க அம்மாவுக்கும் முதல்ல பயமாக இருக்குது. அப்புறம் அந்த பூதம் சொல்லுது, நீங்கள் பயப்பட வேணாம், நான் உங்களுக்கு உதவி பண்ண தான் வந்திருக்கேன், நான் உங்களுடைய அடிமை, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ அவங்க என்ன கேட்பாங்க, பாவம் அவங்களே வறுமையில் வாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது எங்களுக்கு ரொம்ப பசியாக இருக்குது, அதனால் சாப்பிட்றதுக்கு ஏதாவது உணவு வேணும் அப்படின்னு தான் கேட்டாங்க. சாப்பிட உணவு வேணும்னு கேட்டது தான் தாமதம். உடனே அந்த பூதம் அவங்க வீடு நிறையா பாத்திரங்கள் பூராவும் பார்த்திங்கன்னா வகை வகையாக வகை வகையாக எல்லா உணவும், இல்லாத உணவே இல்லை, அவ்வளோ உணவுகள் வந்துருச்சு. இதை பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கும் அலாவுதீனுக்கும் பயங்கர ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷம். சரி முதல்ல பசியார சாப்பிடுவோம் அப்படின்னு அவங்க தேவையானதை சாப்பிட்டுட்டு மற்றதெல்லாம் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடை கொடுத்ததும் எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு வயிறார பசியாறுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்போது அவங்களுக்கு இப்போ தான் புரியுது, சரி இந்த பூதம் வந்து என்ன கேட்டாலும் வந்து செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது ஒரு நம்பிக்கை வருது. சரி நம்ம கஷ்டப்படுறோமே அதுகிட்ட நம்ம காசு பணம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசு பணம் அதெல்லாம் கேட்குறாங்க. அதுகிட்டருந்து கொடுக்குற அது கொடுக்குற காசை வச்சு இவன் வந்து அலாவுதீன் வந்து சந்தைக்கு போய் வியாபாரம் பண்ணி ரொம்ப கொஞ்ச நாள்லேயே வந்து பெரிய பணக்காரன் ஆயிடுறான். அப்போது வந்து கொஞ்சம் இதே மாதிரி காலங்கள் போய்கிட்டு இருக்கும்போது அவன் நல்லா பெரிய மனுஷன் ஆயிடுறான். நல்லா வளர்ந்து வியாபாரம் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுறான். அவங்கக்கிட்ட பூதம் இருக்கனால பூதத்தோட உதவியினால் நல்லா சாப்பாடு, இருக்கிறதுக்கு இடம், துணிமணி, வியாபாரம் இப்படின்னு குறுகிய காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த நகரத்தில் ஒரு பிரபலமான ஒரு நபராக வந்து அலாவுதீன் ஆயிடுறான். இப்போ கொஞ்சம் பெரிய பையனாகவும் அவன் வளர்ந்துடுறான். அப்போது ஒரு நாள் அவன் சந்தைக்கு போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய இளவரசி நகர்வலம் வர்றாங்க. அப்போ எல்லாரும் ஓரமாக நில்லுங்க, இளவரசி வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. இளவரசி போகிறாங்க. அப்போ அந்த இளவரசியை பார்த்த உடனேயே அலாவுதீனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அப்போ அவன் வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாட்ட என்ன சொல்கிறான், அம்மா நீங்கள் போய் மன்னர்கிட்ட இளவரசியை பொண்ணு கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, எப்படி வந்து மன்னர் வந்து இதுக்கு சம்மதிப்பார் அப்படின்னு. நம்மக்கிட்ட தான் பூதம் இருக்குல்ல, அதனுடைய உதவியினோட நம்ம வந்து பொண்ணும் பொருளும் வந்து சீராக கொண்டு போய் கொடுத்து கேட்கலாம், அவரை மறுக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க அம்மா கிட்ட வந்து அலாவுதீன் வைரம், வைடூரியம், முத்து, மாணிக்கம் எதெல்லாம் விலை மதிக்க முடியாததோ அதை எல்லாத்தையும் சீராக போய் கொடுத்து அனுப்புகிறான். அப்போ அவங்க அம்மாவும் இது எல்லாத்தையும் கொண்டு போய் மன்னர் முன்னாடி வச்சுட்டு, இந்த மாதிரி என்னுடைய மகன் அலாவுதீனுக்கு உங்கள் மகளை திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது மன்னர் சொல்கிறாரு, இந்த இதெல்லாம் செல்வங்கள்லாம் சரி, அவன் வந்து இப்போ வியாபாரத்தில் சிறந்து இருக்கிறான், இவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்கான், அதெல்லாம் சரி, ஆனால் என்னுடைய மகள் வாழ்கிறதுக்கு ஒரு அரண்மனையை வந்து கூடிய சீக்கிரம் உன் மகன் கட்டிடணும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து திருமணத்தை பற்றி யோசிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அலாவுதீன் என்ன பண்ணுறான், சரின்ட்டு மன்னர் சொன்ன மாதிரி அரண்மனை கட்டணும்னு முடிவு பண்ணுறான். அப்போ பூதத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி அரசருடைய அரண்மனைக்கு எதிரே, அவர் கண் எதிரேயே அதை விட அற்புதமாக ஒரு அரண்மனையை எனக்கு உருவாக்கி கொடு அப்படின்னு சொல்லி அந்த பூதத்துக்கிட்ட சொல்கிறான். அப்போ அந்த பூதம் என்ன பண்ணுச்சு, அதனுடைய சக்தியினால் மந்திரத்தினால உடனே அங்கே வந்து ஒரு அழகிய பெரிய அரண்மனையை உருவாக்குது. அரசருடைய அரண்மனையை விட அது பெருசாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது, அற்புதமாகவும் இருக்குது. அதை வந்து மன்னர் அவங்களுடைய அரண்மனையிலேருந்து பார்த்தாலே தெரியுது. அந்த மாதிரி கண்ணை பறிக்கக்கூடிய கண் கவரும் விதமாக அப்படி ஒரு அற்புதமான அரண்மனையை வந்து அந்த பூதம் தயார் பண்ணி கொடுக்குது.
இப்போ வந்து அலாவுதீனுடைய அம்மா போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய பையன் வந்து அரண்மனையும் வந்து கட்டிட்டான், அது உங்கள் கண்ணு முன்னாடியே இருக்குது, இப்போ உங்கள் மகளை திருமணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்போ அரசருக்கு வேறு என்ன வேணும்? மகளுக்கு நல்ல அரண்மனை, நல்ல வசதியான வாழ்க்கை, இவ்வளவு செல்வங்கள், அலாவுதீன் போல் அழகான ஒரு பையன் இருக்கவும் சரி அப்படின்னு அவரும் ஒத்துக்கிட்டு சந்தோஷமாக திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போது அலாவுதீனும் இளவரசியும் அவங்க கண்ணு முன்னாடியே ஒரு அரண்மனையில் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி கா நாட்கள் போக போக பார்த்திங்கன்னா அலாவுதீனுடைய புகழ் ஊரெல்லாம் பரவுது. இவன் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து பணக்காரன் ஆயிட்டான், நல்ல தொழிலில் வந்து சிறந்து தேர்ந்தவனாக இருக்கிறான், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கான், அந்த நாட்டினுடைய இளவரசியும் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டான். அப்படிங்கும்போது எல்லாரும் ஊரெல்லாம் அவனை பற்றி தான் பேசுகிறாங்க. அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது இந்த செய்தி வந்து மந்திரவாதியின் காதுகளுக்கு போகுது. அப்போ இந்த செய்தி மந்திரவாதியின் காதுகளுக்கும் போகும்போது மந்திரவாதி நினைக்கிறான், என்ன நம்ம இந்த பையனை இதுக்குள்ளே குகைக்குள்ளே வச்சு தானே அடைச்சிட்டு வந்தோம், இவன் எப்படி வெளியே வந்தான், எப்படி இவ்வளவு செல்வ செழிப்போடு வளர்ந்து இப்படி இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அப்போது நம்மளுடைய விளக்கு அவன்கிட்ட இருக்குது, அதனால தான் வந்து அவன் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கான் அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணுறான் அந்த மந்திரவாதி, அந்த நகரத்துக்கு வர்றான், வந்து பார்க்குறான் அலாவுதீன் என்ன பண்ணுறான் என்னென்னு. அப்போது ஒரு நாள் அலாவுதீன் அரண்மனையில் இல்லாத நேரமாக பார்த்து அவன் வந்து ஒரு வியாபாரி மாதிரி வர்றான். அதாவது உங்களுடைய பழைய பொருட்களுக்கு நாங்கள் புது பொருள் தரோம், பழைய விளக்கு இருந்தால் கொடுங்க, உங்களுக்கு புது விளக்கு தரோம் அப்படின்னு சொல்லி வரான். அப்போது இந்த இளவரசிக்கு இந்த அற்புத விளக்கோடைய மகிமை தெரியாது. இந்த விளக்கோடைய மகிமை தெரியாமல் அவள் என்ன நினைக்கிறா, அலாவுதீன் கிட்ட தான் ஒரு பழைய விளக்கு இருக்கே, இதை நம்ம போட்டுட்டு புது விளக்கு வாங்கி வச்சோம்னா அவன் சந்தோஷப்படுவான் அப்படின்னு நினச்சிட்டு அதை விளக்குடைய மகிமை தெரியாமல் அந்த அற்புத விளக்கை அந்த மந்திரவாதி கையில் கொடுத்துட்றா. கொடுத்துட்டு அவன் கொடுக்குற புது விளக்கை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறான். அப்போ இந்த மந்திரவாதி என்ன பண்ணுறான், அந்த அற்புத விளக்கு கிடச்ச உடனே அந்த விளக்கை தேய்ச்சதும் பூதம் வருது. இப்போ விளக்கு மந்திரவாதி கையில் இருக்குது. அப்போ என்ன நடக்கும், இப்போ மந்திரவாதி தான் வந்து அந்த பூதத்துக்கு எஜமானன். அப்போ அந்த பூதம் என்ன சொல்லுது, எஜமானரே உங்களுடைய ஆசை என்ன, விருப்பம் என்ன, அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னதும் மந்திரவாதி என்ன கேட்பான், உடனே வந்து இந்த இடத்துலேருந்து இந்த அரண்மனையை இளவரசியை கடத்தி கொண்டு போய் வேறு பக்கம் ஒளிச்சு வச்சிரு, கண் காணாத இடத்துல, அரண்மனையும் இளவரசி எதுவுமே இங்கே இருக்கக்கூடாதுன்னதும் அதுவே மாயத்தினால் உருவான அரண்மனை தானே. ஒரே நிமிஷமாக அந்த பூதம் வந்து அரண்மனையும் இளவரசியும் வந்து அந்த இடத்த விட்டே மறைய வச்சிருது. அப்போது அங்கே அரண்மனையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு அரசர். அவர் கண்ணு முன்னாடியே அந்த அரண்மனை மாயமாக மறைஞ்சிருது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது அரண்மனையவே காணோம் அப்படின்னு.
அப்போ அரண்மனையை காணோன்னா அரண்மனையில் இருக்க தன்னுடைய மகளையும் காணோம், யாருமே இல்லை. அப்போ இவருக்கு ரொம்ப வருத்தமாயிருது. அப்போது அலாவுதீனை எங்கே இருந்தாலும் போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அலாவுதீனை போய் எல்லாம் பிடிச்சிட்டு வராங்க. அப்போ அரசர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னுடைய மகளும் அரண்மனையும் எல்லாம் வரணும் இங்கே இப்போது, என் மகளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, நீ பண்ண வேலையினால இப்போது என்னுடைய மகளை காணோம், என் கண்ணு முன்னாடியே அரண்மனை மாயமாக மறைஞ்சிருச்சு, என்ன நடக்குது, என்னானாலும் நீ வந்து என் மகள் இல்லாமல் வரக்கூடாது, இல்லைன்னா உனக்கு தண்டனை நிச்சயம், உன் உயிரை கூட எடுக்க தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே அலாவுதீனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. என்ன பண்ணுறது, இந்த அரண்மனையும் காணோம், இளவரசியும் காணோமே அப்படின்னு. ஒரே நிமிஷத்தில் மாயாஜாலத்தினால அவனுடைய வாழ்க்கையும் போச்சு, அழகான மனைவியும் போயிட்டாங்க, செல்வங்கள் எல்லாம் போயிருச்சு, என்ன பண்ணுறதுனே அவனுக்கு தெரியல. இப்படி பார்த்தீங்கன்னா கதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யார் இந்த கதையெல்லாம் இப்போ நமக்கு சொல்கிறாங்க? அந்த ஷராஜத். ஷராஜத்து அந்த ராஜாவுக்கு சொல்கிற மாதிரி, தன்னுடைய தங்கைக்கு சொல்கிற மாதிரி அந்த ராஜாவுக்கு இந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சுவாரஸ்யமாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ விடிஞ்சு போச்சு. இப்போ ஷராஜத் என்ன பண்ணுறாங்க, விடிஞ்சு போச்சுன்றான தங்கச்சி நீ வீட்டுக்கு போ, நாளைக்கு ராத்திரி மறுபடியும் வா, மீதி கதையை நான் நாளைக்கு ராத்திரி உயிரோடு இருந்தேன்னா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இப்போ இந்த கதையோடைய தொடர்ச்சியை தெரிஞ்சுக்கணுன்னா, இல்லை முடிவை தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளும் காத்திருக்கணும். நம்மளும் காத்திருந்து அடுத்த கதை நேரத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? அது வரைக்கும் குழந்தைங்களா அலாவுதீன் எப்படி அவனுடைய மனைவியையும் அரண்மனையும் செல்வங்களையும் காப்பாற்றுவான், என்ன பண்ணுவான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க. அதனால் அடுத்த வாரம் கதை நேரத்தில் உங்களுக்கு இந்த கதையோட முடிவை சொல்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.